Hi friends, welcome back to our channel Rajai Kidz. Srivilliputhur Andal கோவில் தேர் திருவிழா. ஆமாங்க, உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேர் திருவிழா தான் இன்னைக்கு நம்மளோட பிளாக்ல பார்க்க போகிறோம். உள்ளூரில் கோயில் திருவிழானா ஊரே கலகட்டும். அதுலேயும் நம்ம ஆண்டாள் கோயில் தேர் திருவிழானா சொல்லவா வேணும். பசங்களுக்கு வேற இன்னைக்கு லீவ் விட்டாங்க. நாங்களும் தேர் திருவிழா வைபை ஜாலியாக பசங்களோட என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. தொடக்கமே அமர்க்கலமாக இருந்துச்சுங்க. நம்ம 90s கிட்ஸோட ஆல் டைம் ஃபேவரேட் ஜவ்வு மிட்டாய். 90s கிட்ஸான நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது அப்பா அம்மா கிட்ட அடம் பிடிச்சி 1 ரூபா இல்லை 2 ரூபா வாங்கிட்டு போய் அந்த பணத்தில் ஜவ்வு மிட்டாயில் வாட்ச் டிசைன் பண்ண சொல்கிறது, மீசை டிசைன் பண்ண சொல்கிறது, இல்லை மயில் பூ இந்த மாதிரி நிறையா டிசைன் பண்ண சொல்லி அதை கெத்தாக கோயில் திருவிழாவில் பிடிச்சிட்டு போகும்போது இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு பெருமை. 1 லட்சம் ரூபாய்க்கு மொபைல் ஃபோன் வாங்கி அதில் PUBG, free ஃபயர்னு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கிற இந்த காலத்து 2K கிட்ஸுக்கு எங்கெங்கே தெரிய போகுது 90s kids நம்ம வாழ்ந்த காலகட்டத்தோட அருமை பெருமைகள் எல்லாம்.
சும்மா வேணா கொஞ்ச நேரம் வாங்கி எதுக்கு நீங்க சாப்பிட்டு தானே போறீங்க? நான் இதான் வீடியோ எடுத்தேன். அண்ணா அடுத்து இந்த தம்பி கைக்குண்ணா, இங்க தம்பி கைக்கு.
பாப்பா அது காட்டுங்க. ஆ ஓகே சூப்பர்.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்க. ஆ கேட்டுங்க.
ஏ மீச
மீச வரியா? ஆட்டி ஆ பாப்பாக்கு.
என்ன வேணுமா உனக்கு? அந்த பையனுக்கு கொட்டினது 20 ரூபா, இது 30 ரூபாண்ணா. இல்லை சொல்லணும்ல உங்கள்கிட்ட.
ஓகே வாங்கிக்கோங்க. ஏ சூப்பர். ஆ
ஜவ்வு மிட்டாயை பார்த்த சந்தோஷத்தில் என்னோட மனைவியும் முழு சந்திரமுகியாக மாறி குழந்தைகிட்ட இருந்து ஜவ்வு மிட்டாயை பிடிச்சி வாங்கி சாப்பிட்டு அவங்களும் குழந்தைகளோட குழந்தையா இந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போடு மண்டையில் குரங்கு தாட்டா
பல வருடங்களாக நாங்கள் ராஜபாளையத்தில் இருந்தாலும் இன்றைக்கி தாங்க இந்த தேர் திருவிழாவை நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. நேரடியாக வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்தை இத்தனை வருஷமாக மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. அந்த தேரில் வடிவமைச்சிருக்கிற சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதமாக இருந்துச்சுங்க. இவ்வளோ பெரிய கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம், இது வரைக்கும் நம்ம பர்சுக்கு பெருசாக எதுவும் வேலை வரலையே அப்படின்னு நினைக்கும் போதாங்க நம்மளோட குட்டி பட்டாளங்கள் அவங்களோட சேட்டைகளை ஆரம்பிக்க தொடங்கினாங்க. தங்கத்தோட விலை போகிற போக்க பார்த்தா நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஆட்களுக்கு இனி தங்கம் அப்படிங்கிறது கையெட்டா கனி போல தாங்க. நம்ம குழந்தைகளுக்கு தங்கத்தில் போட்டால் என்ன, பித்தளையில் போட்டால் என்ன, நம்ம குழந்தைங்க எப்பயுமே நமக்கு தேவதைகள் தாங்க. ரொம்ப நேரம் நடந்ததுனால என்னமோ ஜிகர்தண்டா போர்டை பார்த்த உடனேயே நம்ம குட்டி பட்டாளங்களுக்கு தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, ரெண்டு பேரும் உங்களுக்கு பிடிச்ச ஜிகர்தண்டா ஃப்ளேவர் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. அது என்னமோ இந்த ஜிகர்தண்டா டேஸ்ட்டில் ரெண்டு பேரும் பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்க. ஏன்னா நாங்கள் கடைசியாக ராமேஸ்வரம் போயிருக்கும்போது அப்துல் கலாம் ஐயா நினைவு மன்றத்து பக்கத்தில் மில்க் ஷேக் ஜிகர்தண்டா, சாக்லேட் ஜிகர்தண்டா அப்படின்னு நிறைய வெரைட்டி சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை இங்கே எதிர்பார்த்ததுனால என்னமோ அவங்களுக்கு இது பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
இதை மட்டும் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நான் ஒரு இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அளவுக்கு உயர்ந்து வருவேன் அப்படின்னு ஒருத்தன் ஒத்த காலில் நிற்கிறாங்க.
அப்படியே போறியா? அப்படியே அண்ணன் கூடயே போயிரு.
அப்புறம் என்ன, அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. நம்ம ஆண்டாள் கோயிலோட வரலாறும் அதனோட சிறப்பு அம்சங்களும் என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் இவ்வளவு பழமை வாய்ந்த உலக புகழ்பெற்ற ஆண்டாள் கோயிலோட சரித்திரத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வயதோ தகுதியோ இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
இந்த வருட தொடக்கத்தில், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி எங்களுக்கு ஆண்டாள் கோயில் வர்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடச்சிச்சுங்க. அதாவது முதல் நாள் நைட்டு சர்ச்சில் நியூ இயர் செலிப்ரேஷன் மாசு எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு, அடுத்த நாள் ஈவினிங் ஆண்டாள் கோயிலுக்கு வந்து சிறப்பு தரிசனம், கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, அதுக்கப்புறமா வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கேயும் சிறப்பு வழிபாடெல்லாம் பண்ணிவிட்டு, சொல்லப்போனால் இந்த வருஷம் தொடக்கமே எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தொடங்குச்சுங்க. அதுக்கப்புறமா கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா அழகழகாக வடிவமைக்கப்பட்ட ஜார்கள், கிளாஸுகள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு தோணுச்சு. ஆனால் ஆல்ரெடி வாங்கின கிளாஸுகளும் ஜார்களும் பல வருஷமாக நம்ம வீட்டு ஷோகேஸில் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு என் ஒய்ஃப் சொன்னதுனால அப்பாடா என் பர்ஸ் ஜஸ்ட் எஸ்கேப்னு சொல்லி அங்கேருந்து தப்பிச்சாச்சுங்க.
இந்த கிளாஸ் எல்லாம் எவ்வளோண்ணா? வெள்ளை கலர் வேண்டாம், இந்த கிளாஸ் நல்லா இருக்கு, இது வாங்குவோம்.
ரொம்ப நேரம் நடந்ததுனால என்னமோ சோழக்கதிரை பார்த்த உடனேயே நம்ம குட்டீஸ்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய இடங்கள்ல சோழக்கதிர் சாப்பிட்ருக்குறோம், வீட்லேயும் சோழக்கதிர் வாங்கி அவிச்சு கொடுத்துருக்குறாங்க. பட் என்னமோ இந்த சோழக்கதிரோட டேஸ்ட்டும் அதோட சாஃப்ட்னஸும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. சோழக்கதிரில் லைட்டாக உப்பு தடவி அதுக்குன்னே தனியாக வச்சுருக்கிற மிளகா பொடியை லைட்டாக தூவி விட்டு அந்த ஏழம் சூடோட அந்த சோழக்கதிரை சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. இந்த சோழக்கதிர் ரொம்ப பிடிச்சி போனதுனால என்னமோ குழந்தைங்க மறுபடியும் ஒரு பீஸு வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சாங்க. இன்னொரு கதிரை ரெடி பண்ண சொல்லிட்டு அண்ணங்கிட்ட பேச்சு கொடுத்தா அண்ணனோட பேரும் கதிருங்க. அவர் கொடுத்த சோழக்கதிர் மாதிரியே அவரும் ரொம்ப சாஃப்டாக பேசினார். நம்ம சிவகாசியை பூர்வீகமாக கொண்ட சாஃப்டான கதிரண்ணன் கொடுத்த சாஃப்டான கதிரை குடும்பமாக டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிட்டோங்க. ரொம்ப நாளாக எங்கள் பொண்ணு ஒரு கீ செயின் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. அதுவும் என்ன மாதிரி கீ செயின் வேணும்னா ஹார்ட் வச்ச கீ செயின் வேணும், அதில் அவங்க பேர் எழுதியிருக்கணும், அதுவும் இல்லாமல் அது பிங்க் கலரில் இருக்கணும். ரொம்ப நாளாக தேடி கடைசியாக இன்றைக்கி தான் அவங்க கண்ணில் பட்டுச்சு. கண்ணில் பட்ட கீ செயினை விடுவாங்களா? கையை நீட்டி இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாங்களே.
பேர் ஜஸ்விதா ஜஸ்வினா JAS.
அந்த கீ செயினில் பேர் எழுதின அண்ணனோட ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் தான் இருக்குதே கோழி கிண்டின மாதிரி.
கீழே ஜஸ்வின், ரெண்டு பேரும் எழுத முடியல.
ஒரு வழியாக தன்னோட பல நாள் ஆசையான ஹார்ட் வச்ச கீ செயின், அதுலேயும் பிங்க் கலர், அதில் தன்னோட பேர் எழுதி குமுதா ஹாப்பிங்க. ஒரு வழியாக இன்றைய நாள் நம்மளோட பர்ஸுக்கு பெருசாக எதுவும் சேதாரம் உண்டாகலை அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்க வழியில தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் விகாஸ் பொட்டேக் அப்படின்னு ஒரு கடையை நம்ம குட்டீஸ் பார்த்தாங்க. அப்புறம் என்னங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும்னு சொல்லுவாங்க, அது நம்ம பர்ஸையும் சேர்த்து கொண்டு போயிருச்சுங்க.
சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஓகே, ரெண்டும் போட்டு பார்க்குறீங்களா? இது செமையாக இருக்குது.
ரெண்டு போட்டு ட்ரை பண்றேன்.
இது பயங்கரமாக இருக்குது.
ஓகே, இது
இது வெரைட்டியாக டபுள் ஷேடடாக இருக்குது. காட்டுங்க. இது ஹைட்டு கம்மியாக இருக்குது, இருந்தாலும் போய் போட்டு பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்து ரெண்டையும் எடுத்துக்கலாம். ஓகேவா? சாருக்கு என்னாச்சு? இதையும் போட்டு பாரு. இன்னொரு சூஸ் பண்ணதுங்க.
அந்த ப்ளூ கையில அவ கையில.
அதையும் காட்டு. ரெண்டு எடுத்துக்கிறியா? ரெண்டு ஹைட் கரெக்டாக இருக்கா? ஒரே சைஸ் தானே?
கடைசியாக நம்ம வேலைக்கு போய் தொடங்கின நாட்களில் ரோட்டோர கடைகளில் ரொம்ப நாள் சாப்பிட்ருப்போம்.
என்ன
அந்த கடைகளில் இருக்கிற ஃபுட்டோட டேஸ்ட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டை நம்ம குழந்தைகளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வர்ற வழியில் சத்திரப்பட்டி ரோடு போகிற அந்த ஜங்ஷனில் ஒரு ரோட்டோர கடை இருந்துச்சு.
இட்லி எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? இட்லி பிடிச்சிருக்கா? தோசை பிடிச்சிருக்கா? தோசையா? உனக்குடா? ஆஃப் இட்லி இல்லை, தோசை இல்லை, ஆஃப் பாயிலா?
அங்கே இட்லி தோசை அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க.
Very good,
என்னோடய குழந்தைகளும் ரொம்ப விரும்பி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க.
very good, very good. அடிச்சுடுங்க, அடிச்சுடுங்க, அடிச்சுடுங்க.
அதுலேயும் என்னோட பையன் அவனோட ஃபேவரேட்டான ஆஃப் பாயிலை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு வழியாக எங்களோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.